வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Agriculture tractor சேனலுங்க பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக ஒரு சிம்பா 30 தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு நண்பர்களே. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முத முதல்ல பார்க்கணும், மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணி அப்படியே ஒரு பெல் ஐக்கன் அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு விவசாயிகளும் நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்படுற விவசாயிகள் நம்ம சேனல் மூலம் நீங்கள் வாங்கிக்கொள்ளும் நண்பர்களே. நீங்கள் பார்க்கக்கூடிய டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்ட் தயாரிப்பான சிம்பா 30 மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க. ஒரு ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடிக்குன்னா வெறும் 87 மணி நேரம் தாங்க ஓடிக்குதுங்க. வேறு எதுவுமே இன்னும் யூஸ் பண்ணலைங்க. இது ஒரு சிங்கிள் ஓனர் உள்ள வண்டி தாங்க இது. இது வந்து பவர் ஸ்டேரிங் உள்ள ஆயில் பிரேக் உள்ள வண்டி தாங்க இது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் ஒரு 95% இருக்குதுங்க. பேக் டயர் ஒரு 95% இருக்குதுங்க நண்பர்களே. டிராக்டர் மற்றும் வேறு எதுவும் அசசரிஸ் கொடுக்குறதுன்னு சொல்லிக்கிறாங்க நண்பர்களே. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 5,05,000 ரூபா கேட்குறாங்க. வெறும் மினி டிராக்டருக்கு மட்டும்தாங்க கேட்குறாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அருகில் தாங்க நேரடி விவசாயிக்கிட்டே வண்டி இருக்குதுங்க நண்பர்களே. வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. ஷோரூம் பீஸுங்க வண்டி. இது போன்ற உங்கள் விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நண்பர்களே. நீங்கள் அவங்க டேரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணி நீங்கள் நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்கணும் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா கீழே என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுத்துக்கிறேன். என்னை டேரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணி உங்களோட விவசாய கருவிகள் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸ் பண்ணி கொடுப்போம் நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணி ஃபாலோ பண்ண நண்பர்களே. நன்றி, வணக்கம்.